Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த சீக்ரெட் மசாலா போட்டு அவங்க செய்வாங்க. பாய் வீட்டு பிரியாணினாலே ரொம்ப தூரத்தில் சமைக்கும்போது இங்கே வாசம் மூக்கு தொலைக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த சீக்ரெட் மசாலா டெரஸ் குக்கிங் அப்படின்னு ஒரு சேனலில் ஒரு ஐயா அந்த சீக்ரெட் மசாலா சொல்லியிருந்தார். நான் அதை வந்து பல்காக அவங்க அரைச்சிருந்தாங்க. நான் 1 கிலோவுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள்லாம் வறுத்து நான் இந்த சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன். மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணிக்கு இந்த பிரியாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, 4 கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த கல்பாசி எடுத்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, 2 துண்டு பட்டை. கண்டிப்பாக இது எல்லாமே சேர்க்கணும். இந்த ஸ்டார் பூவில் பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. 1 கிலோவுக்கு இந்த அளவுக்கு வறுத்து அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பிரியாணியில் ஒரு 2 சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு அதையும் கிள்ளி போட்டுக்கோங்க. இது வந்து ரோஸ் இதழ், காஞ்ச ரோஸ் இதழ் வந்து நம்ம கடையில் விற்கும். அது வந்து கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜாதிக்காய் ஒரு காய் உடச்சிட்டு ஒரு கால் பாகத்தில் ரொம்ப கம்மியான அளவில் ஒரு சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஜாதி பத்திரி, ஜாதி பூ இருக்குது இல்லைங்களா, அது இருந்ததுன்னா ஒரு அரை பூ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். தேவையான பொருள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை ஆற வச்சு அப்படியே பவுடராக அரைச்சிக்கலாம். நம்ம வழக்கமாக செய்கிற பிரியாணியில் இந்த பொடியை சேர்த்து நீங்கள் செய்யும்போது அந்த பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எதுக்கு வேணாலும் சேர்க்கலாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தெரி தெரியாதான், ஏன்னா ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கோம்ல, இப்படி தான் இருக்கும். இந்த பவுடர் அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே முழுசாக நம்ம 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு சேர்க்க போகிறோம். இப்போது 1 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி நான் எடுத்திருக்கேன். இந்த பிராண்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த அரிசி வந்து கொஞ்சம் நீட்டு நீட்டமாக அந்த ரைஸ் இருக்குது, அதனால் 1 கிலோ அரிசி வந்து 5 கப் இருக்கும் மெஷரிங் கப்பில். இதை வந்து ஊற வச்சுருங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் அலசிக்கோங்க. 2-3 டைம் அலசினோம்னா அந்த வாசனை போயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் அலசிட்டு இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 250 ml அளவுக்கு ஆயில், நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நான் காட்டின அளவு சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ பெரிய வெங்காயம். வழக்கமாக நம்ம பிரியாணி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். 1/2 கிலோ பெரிய வெங்காயம் 1 கிலோ சிக்கனுக்கு சேர்த்துக்கலாம். 1 கிலோ பிரியாணிக்கு 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி, பாஸ்மதி அரிசி வச்சு நான் செய்ய போகிறேன்.
சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ வாசனையாக டேஸ்டியாக இருந்தது. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அனல் கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க மிளகாத்தூள் சேர்த்துட்டு. இப்போது தக்காளி 400 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து அனல் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. நான் சிக்கன் சேர்த்துட்டு எவ்வளோ அனல் வைக்கணும் இது எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து பொறுமையாக பார்த்துட்டு செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாய் வீட்டு பிரியாணி வந்து அப்படியே அதே டேஸ்ட்டில் எனக்கு கிடச்சிருச்சு. 5 பச்சை மிளகா கீரல் போடாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, புதினா 2 கையளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி ஒரு கையளவு, புதினா ஒரு கையளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு தக்காளி கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாய் வீட்டு பிரியாணி மசாலா இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். மசாலா சேர்த்து அதிக நேரம் வதக்க வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் தனித்தனியாக எடுத்துகிட்டு நான் ஒன்றாவே சேர்த்துட்டு அளந்துட்டு அப்புறமா அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அனல் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அனல் ஹை ஃப்ளேம் சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு இந்த சிக்கன் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு தயிர் வந்து ஒரு 150 ml சேர்த்துருக்கு. நல்லா கெட்டி தயிர். பொதுவாக நான் தயிர் சேர்க்க மாட்டேன், இது பாய் வீட்டு பிரியாணின்றதுனால நான் தயிர் சேர்க்குறேன். 150 ml சேர்த்துட்டு இதையும் ஒரு 10 செகண்ட் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி எவ்வளோ சேர்க்குறேன்னா 600 ml. Measuring கப்பில் பார்த்தீங்கன்னா 3 கப், அதாவது 200 ml ஏதாவது கப் இருந்ததுன்னா 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்கணும்னா அனல் வந்து ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இது ஒரு 1/4 மணி நேரம் லோ ஃப்ளேமில் வேக வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டுட்டு வேறு ஒரு சின்ன அடுப்புக்கு மாற்றிட்டு லோ ஹீட்டில் 15 நிமிஷம் அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அதை வேக வச்சதுக்கு அப்புறமா ஒரு 3 லிட்டர் தண்ணி அரிசி வேக வைக்கிறதுக்காக இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க.
கலந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசி வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து தம் பிரியாணி இப்படி செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த அரிசி சேர்த்துட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு, சாரி மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அரிசி வந்து நம்ம பிரியாணி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வெந்திருக்கா என்ன அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்ல. கரெக்டாக 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ நல்லா தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு இந்த அரிசி எடுத்துகிட்டு நம்ம அந்த சிக்கன் வந்து 15 நிமிஷம் நமக்கு வெந்துருச்சு. இது கூட அரிசி நம்ம சேர்த்துக்கலாம், வடிகட்டின அரிசியை. உப்பு கரெக்டான அளவில் இருக்கும், இதவே ஃபாலோ பண்ணுங்கள். சீரக சம்பா அரிசி நீங்கள் போட்டு செய்கிற மாதிரி இருந்தாலும் தண்ணியோட அளவு இதே அளவு வச்சுக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. இதே அளவு தண்ணி போதும். அனல் வந்து லோ ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ மீதி கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இருக்குது, இதை மேலே தூவிக்கலாம். இப்போ வந்து தம் போட போகிறோம். உங்ககிட்ட அடிகனமான பாத்திரம் இருந்தால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாத்திரம் வந்து கொஞ்சம் சன்னமாக இருந்ததுன்னா ஒரு தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு அது மேலே சாப்பாட்டை தூக்கி வச்சிடணும். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இந்த தோசைக்கல் மேலே சாப்பாடு தூக்கி வச்சுருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 15 நிமிஷம் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், அப்படியே போய் நீங்கள் உட்காந்திக்கோங்க. பிரியாணி வந்து சூப்பராக நமக்கு தயாராகிரும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக அப்படியே உதிரி உதிரியாக சூப்பரான பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி அப்படியே கமகமன்னு வாசனையோடு இருக்கும். நான் போய் வெளியில் ரொம்ப தூரமாக நின்று பார்த்தேன், அதே அளவு வாசனை அப்படியே சூப்பராக அடிச்சதுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். செஞ்சு பார்த்துட்டு இந்த பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட் வந்து எனக்கு கொடுங்க. இந்த பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 90% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.